Vijay க்கும் Kaveri க்கும் இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணும்போது Kaveri யோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் இருக்கிறதுனால Vijay வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே நம்ம எங்கேயும் போகக்கூடாது, Kaveri யோட ஃபோன் வந்து எப்பயுமே வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகாது, ஆனால் இந்த டைம் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னா வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். நான் வந்து கோயிலில் அவளை மீட் பண்ணும்போது அவள் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசிட்டனே, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இதுக்கு மேலே எங்கேயும் போகக்கூடாது, Kaveri யை மட்டும்தான் பார்க்க போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. கடவுளே, என் வாழ்க்கையில மட்டும் எதுக்காக இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு காருக்கு முன்னாடி உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Kaveri வந்து தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வந்து சாரதா கிட்ட சொன்ன உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, ஏ சாரதா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அவ மாசமா இருக்க மாதிரி இருக்கு, நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு, நீ தான் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காம இருந்த, இப்போ பார்த்தல்ல இதுதான் உண்மையாயிடுச்சு, இதுக்கு மேல நீ என்ன பண்ண போற, என்ன திருப்பியும் Kaveri மேல தப்புன்னு சொல்லிட்டு ஏதாவது திட்ட போறேன்னு தான் நினைக்கிறேன், உன் புத்தி பத்தி தான் எனக்கு தெரியுமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதாக்கு எதுவுமே பேசாம அமைதியா போயிட்டு ஒரு ஓரத்துல உட்காந்துருக்காங்க. Kaveri போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா நான் இது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு இவ்வளோ நாள் யோசிச்சே இருந்தம்மா, நல்ல வேளை இதுதான் ஒரு நல்ல சான்ஸ் உங்ககிட்ட சொல்லிட்டம்மா. ஏண்டி இத்தனை நாளா நீ மாசமா இருந்துட்டு தான் எனக்கு வந்து பொய் சத்தியம் பண்ணி கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா நான் அப்படிலாம் பொய் சத்தியம் பண்ணலம்மா, Vijay வந்து எனக்காக மட்டும்தாம்மா வாழ்றாரு, இதுதாம்மா உண்மை. கங்கா வந்து, ஏண்டி நேத்து மாத்திரையெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருந்தியே, அப்போ அதெல்லாம் உன்னோட மாத்திரை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு, ஆமாங்க்கா அது வந்து என்னோட மாத்திரை தான், நான் உங்ககிட்ட இருந்து எப்படி மறைக்கிறதுன்னு தெரியல, அதனால நானே சும்மா உங்ககிட்ட விளையாண்டேன். பாட்டி வந்து இப்போ அவ தான் மாசமா இருக்காங்கிறது சொல்லிட்டா, அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம மாத்தி மாத்தி அவளை கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க, அவ மனசு எதுக்கு கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா வந்து, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அத்தை, இவளை நம்ம கேள்வி கேட்கல அப்படின்னா இன்னும் என்னென்ன உண்மை வந்து மறைச்சு வச்சிருக்காங்கிறது நம்மளுக்கு தெரியவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri வந்துட்டு, அம்மா இதுதாம்மா மறைச்சு வச்சிருக்கேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, Vijay வந்து எனக்காக மட்டும்தாம்மா வந்து பேசிட்டு இருக்கிறாரு, வீட்டில் கான்ட்ராக்ட்ல கல்யாணம் பண்ணது எல்லாமே உண்மைதான், அப்போ பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணாரு, ஆனா அதுக்கப்புறம் என்னை வந்து அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சுமா, நானும் அவரும் கணவர் மனைவியாதாம்மா வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம் இத்தனை நாளா. சாரதா வந்து குமரனை பார்த்துட்டு, தம்பி இப்ப நான் அந்த பையனை பார்க்கணும், அந்த பையன்கிட்ட நான் கண்டிப்பா பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் இருந்துகிட்டு, அத்தை நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் இப்பவே போயிட்டு Vijay கையோட கூட்டிட்டு வரேன். கங்கா வந்து Kaveri யை பார்த்துட்டு, Kaveri நீ சொல்றது எல்லாமே சந்தோஷமான விஷயம்தான், ஆனா நீ இத்தனை நாள் மறைச்சதுதான் ரொம்ப தப்புடி, அட்லீஸ்ட் என்கிட்டேனாவது நீ உண்மை என்னங்கிறத சொல்லியிருக்கலாம்ல. அக்கா நான் வந்து யாரோடைய மனசும் கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுக்காக தான் நான் இத்தனை நாள் யார்கிட்டயுமே வந்து உண்மை சொல்லல, நீ கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கன்சீவ் ஆயிட்டேன், அப்ப நான் உன்கிட்ட சொன்னேன்னா உன் மனசு கஷ்டமா இருக்கும்ல, அதனாலதான் நான் இத்தனை நாளா சொல்லவே இல்லை. பாட்டி வந்து, ஏ Kaveri, அப்போ உன்னோட வாரிசு தான் இந்த வீட்டுக்கு முதல் வாரிசோ? இத்தனை நாளா நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு, கங்காவோட வாரிசு தான் முதல் வாரிசுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். சாரதா வந்து இதுக்கு மேல ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. சரி Kaveri, நீ கரெக்டா செக்கப்க்குலாம் போயிட்டு வந்தியா? உன்னோட உடம்புல எப்படி இருக்கு? நான் இத்தனை நாளா உன் மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். நீ வந்து மாசமா இருந்தும் நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனைங்கும் போது நீ கொடைக்கானல் வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கியேடி, நீ நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, நான் அது கூட புரிஞ்சிக்கவே இல்லை பாரேன். அம்மா, நம்ம அப்பா சொன்ன மாதிரியே நான் தாம்மா நம்ம குடும்பத்தை பார்த்தாகணும், பின்ன யாருமா வந்து பாப்பா? அதனால நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேம்மா. அந்த வீட்டை வந்து கண்டிப்பா மீட்டு கொடுக்காம நான் இங்கிருந்து போகவே மாட்டேன். எனக்கு அந்த வீடு தான் முக்கியம், உங்களோட நிம்மதி தாம்மா முதல்ல முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குமரன் வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. நிவின் இருந்துகிட்டு, ஆமாண்ணா, இது எனக்கு முன்னாடியே Kaveri வந்து என்கிட்ட சொன்னா, ஆனா அப்பவே என்கிட்ட சத்தியம் பண்ணி வாங்கிட்டா யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் இத்தனை நாளா வந்து யார்கிட்டயுமே சொல்லல. நிவினு, இப்போ அத்தையே வந்துட்டு Vijay தம்பி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டு வர சொல்லியிருக்காங்க, நீயும் வரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு விஜயை நம்ம கையோட கூட்டிட்டு வரலாம். குமரனும் நிவினும் Vijay வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் பாட்டி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு, இப்ப எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க? என்ன அந்த Vijay கிட்ட பேசி நீங்க தான் டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விட்டீங்களான்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்திருக்கீங்களோ? இல்லைங்க, நாங்க இங்க வந்து பிரச்சனை பண்றதுக்காகலாம் வரல, நாங்க விஜயை கையோட கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி இருந்துகிட்டு, நான் தான் டிவோர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீட்டுக்கே வந்திருக்கேன், அப்புறம் திருப்ப திருப்ப நீங்க வந்து விஜயை பார்க்கணும்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? தாத்தா வந்துட்டு, ஒரு நிமிஷம் நில்லு கல்யாணி, இப்ப எதுக்காக நீ தேவையில்லாம அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, வாங்கப்பா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனதுக்கு அப்புறம் நாங்க விஜயை பார்த்து பேசிட்டு போகணுங்கிறதுக்காக வந்திருக்கோங்க, Vijay கொஞ்சம் வெளியில வர சொல்றீங்களா? தாத்தா இருந்துகிட்டு, இன்னைக்கு காலையில தான்ப்பா Vijay வந்து என்கிட்ட மனசு சரியில்லைங்க தாத்தா, அதனால நான் வெளியில ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டுலாம் கிளம்பிட்டானே அப்படின்னு சொல்லும் போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. சரிங்க தாத்தா, அப்போ Vijay வந்தா சொல்லுங்க, நாங்களும் விஜய்க்கு கால் பண்ணி பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியில வந்ததுக்கு அப்புறம் குமரன் வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஆனா விஜயோட நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப்னு இருக்கிறதுனால நிவின் கிட்ட, என்ன நிவின் விஜயோட நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப்னு இருக்கு, அண்ணன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது விஜயை கண்டுபிடிச்சு கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணுங்க அண்ணன், ஏன்னா அத்தை இப்பதான் மனசு மாறி விஜயோட பேசணும்னு வேற சொல்லியிருக்காங்க, அதனால எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. எப்படியோ குமரனும் நிவினும் விஜயை வந்து தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. Vijay கிட்ட போயிட்டு, Vijay எதுக்காக நீங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, இல்ல குமரன், நான் கோயில்ல Kaveri யை சந்திக்கும் போது Kaveri என்னைய மனசு கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசிட்டா. Vijay நீங்க முதல்ல கையை கொடுங்க, கங்க்ராட்ஸ் Vijay அப்படின்னு சொல்லும் போது Vijay இருந்துகிட்டு, என்ன ப்ரோ எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லும் போது குமரன் வந்துட்டு எல்லாமே Kaveri வீட்டுல உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா. இதை கேட்டதும் விஜய்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவேவா சொல்றீங்க? Kaveri வந்து வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் உண்மை சொல்லிட்டாளா? எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆமாங்க Vijay, அத்தை வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதனாலதான் உங்களை தேடி நாங்க வீட்டுக்கு போனோம். நீங்க தான் ஏதோ மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வீட்டுல இருக்கவங்க எல்லாமே சொன்னாங்களா, அதனாலதான் நான் உங்களை தேடி வந்தோம். Vijay வந்து ரொம்பவே சந்தோஷத்துல கார் எடுத்துட்டு Kaveri வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் வாசல்லே நின்னுட்டு இருக்கும் போது சாரதா வந்து Vijay பார்த்துட்டு, ஏன் தம்பி வெளியிலே நிக்கிறீங்க, உள்ள வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும், அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay உள்ள போறாங்க. சாரதா வந்து Vijay கையை பிடிச்சு, தம்பி இப்போதான் Kaveri கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உண்மை எல்லாத்தையுமே சொன்னா, அதெல்லாம் சரிதான். ஆனா நீங்க எதுக்காக பாட்டி கிட்ட டிவோர்ஸ் பேப்பர் கொடுத்து சைனை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விட்டீங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே புரியல. அத்தை என்னங்க அத்தை சொல்றீங்க? டிவோர்ஸ் பேப்பர் நான் கொடுத்தனா? சே சே, இது என் வாழ்க்கையில ஒரு நாளும் நடக்காது. எனக்கு நல்லாவே தெரியும், இது எங்க வீட்டுல பாட்டிக்கு தான் பிடிக்காம இருந்துச்சு, பாட்டி தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாட்டியை நான் கேள்வி கேட்காம விட மாட்டாங்க அத்தை. இப்போ கூட ஒண்ணும் இல்லைங்க அத்தை, Kaveri யை என்னோட அனுப்பி வைங்க அத்தை. நான் வந்து கண்டிப்பா Kaveri யை கண் கலங்காம வச்சு பார்த்துப்பேன், என்னை நம்புங்க ப்ளீஸ். சாரதா இருந்துகிட்டு, தம்பி இதுக்கப்புறமும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் கான்ட்ராக்ட் பேப்பர்ல சைன் வாங்கிட்டு நீ ஏதாவது பண்ணிடாத தம்பி, என் பொண்ணு வாழ்க்கையே உன் கையில தான் இருக்கு, நீ தான் இதுக்கு மேல நல்லா பாத்துக்கணும். Kaveri இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீங்க நம்பி அனுப்பலாம், நான் வந்து Kaveri யை எப்படி பாத்துக்கிறேன்னு இதுக்கு மேல நீங்க வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா வந்து Vijay கிட்ட என்ன பேச போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.